தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாத காலங்கள் இருக்கு நண்பா. புரிஞ்சா? இந்த 2 மாத காலத்தில் தமிழில் சொல்ல 30க்கு 30 மதிப்பெண் எடுப்பது எப்படி, எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், இதை பற்றியான ஒரு முழுமையான விளக்கம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க இருந்தால் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் தமிழில் 30க்கு 30 மதிப்பெண் எடுத்துருவேன் நம்பிக்கையோடு இருக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட மறக்காம லைக் பண்ணுவாங்க. ஓகே, முதல் விஷயம் முக்கியமான விஷயம் புரிஞ்சப்பா. இந்த பேப்பர் 1 தேர்வு எழுதுறவங்க, நான் முதல்ல சொல்லி முடிச்சேன்னா, பேப்பர் 1 தேர்வு எழுதுறவங்க சொல்லப்போனால் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட புத்தகங்களை தயவு செஞ்சு சொல்கிறேன், நல்லா படிச்சுக்கங்க. ஏன்னா அதுலேருந்து மட்டும் தான் கேள்வி வரும். ஏன்னா சிலபஸ் படி என்ன கொடுத்துருக்காங்க, 1ஆம் வகுப்பு வந்து 5ஆம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அது மாதிரி கேட்பாங்க கிடையாது. 2019, 2022, 2017 இந்த பழைய கேள்வித்தாட்களை படிச்சிங்கன்னா உங்களுக்கான ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அப்போ கேள்வி எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தான் எடுத்திருக்காங்க. புரிச்சா? பேப்பர் 1 எழுதுறவங்க மறக்காம சொல்கிறேன், இந்த புத்தகங்களை, அதாவது 1, 2, 3 இந்த புத்தகங்களை வந்து நல்லா படிச்சுக்கங்க. சொல்லப்போனால் வந்து இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் புக்கை வந்து முடிஞ்ச வரைக்கும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ட் பண்ணி அதை நல்லா ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிட்டாலே போதும். கண்டிப்பாக சொல்கிறேன், அதிலிருந்து தான் கேள்வி வரும். புரிஞ்சா? இதர கேள்விகள்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த 8 தொகை 10 பாட்டு குறிப்பாக படிக்கும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 8 தொகை 10 பாட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 15 கீழ்கணக்கு நூல்கள், அந்த நூல் ஆசிரியர் புரிஞ்சா, நூல் ஆசிரியரோட பெயர்கள்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த அகரவரிசைப்படி எழுதுக. அதே மாதிரி வந்து சில பொருள் அறிகள், நீங்கள் ஒரு புக்கு படிக்கும்போது, தமிழ் புக்கு படிக்கும்போது பொருள் அறிக, புரிஞ்சான்பா. அதே மாதிரி அதில் டீகோடிங் கொடுத்துருப்பாங்க. இந்தந்த முக்கியமான வார்த்தைகள்லாம் வந்து ஒரு புக்கில் இருக்கும், புரிஞ்சான்பா. இப்போ எக்ஸாம்பிள் சொன்னால் 6th book எடுத்து வருங்க, அந்த பாவலர் பெருஞ்சித்திரனை பற்றி கொடுக்குறாங்கன்னா அதை பற்றி ஒரு முழுமையான விளக்கம் இருக்கும். அந்த முழுமையான விளக்கத்தை நீங்கள் நோட்ஸ் எடுத்து ஃபஸ்ட்டு படிங்க, புரிஞ்சா? நோட்ஸ் எடுங்க. அதே மாதிரி லெசனை வந்து ஒரு டைம் டியூட் பண்ணுங்க. அதில் முக்கியமான கொஸ்டின் ஏதாவது வருமாங்கிற உங்கள் ஐடியாலஜி வந்து கண்டிப்பாக தெரியும், புரிஞ்சா? சார் எனக்கு அப்படி தெரிய மாட்டேங்குது சார்னு சொன்னீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். தமிழ் டெஸ்ட் பேட்ச் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். கீழே கமெண்ட்டில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள், அதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம உங்களை தமிழில் 30க்கு 30 எடுக்க வைக்கிறது நம்மளோட 100% கேரண்டி நண்பா. புரிஞ்சா? கிளாஸ் எடுக்கிறது, கிளாஸ் டெஸ்ட் கொடுக்குறது எல்லாமே நான் மட்டும்தான், புரிஞ்சா? சரி, ஓகே, முதல்ல அதை முதல்ல நீங்கள் படிங்க, புரிஞ்சா? நம்ம தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நோட்ஸ் மெயினாக நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கணும். சொல்லப்போனால் வந்து நான் சொன்ன மாதிரி இலக்கணம் பொறுத்தவரை பயப்பட வேணாம், புரிஞ்சா? இலக்கணத்துக்கு நம்ம சேனல்லே 6 to 10th playlist கொடுத்துருக்கோம், புரிஞ்சா? அந்த இலக்கண கேள்வி மட்டும்தான் கேட்பாங்க, அதை தவிர போகாது, புரிஞ்சா? இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. குறிப்பாக சொல்லணும், பேப்பர் 1 படிக்கணும்னு சொன்னோம். அதாவது 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள பாட புத்தகங்களை முடிஞ்ச வரைக்கும் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை சார் எனக்கு வந்து வாங்க முடியலன்னு சொன்னீங்கன்னா PDF நம்ம தமிழ் வெப்சைட்டில் போனீங்கன்னா PDF காப்பியாகவே இருக்குது, அதை எடுத்து முதல்ல கிளியர் கட்டாக படித்து வச்சுக்கோங்க, புரிஞ்சா? இன்னையிலேருந்து பிளான் போடுங்க.
இன்னையிலேருந்து பிளான் போட்டிங்கன்னா வார வாரம் ஒரு புத்தகம் பிளான் போட்டிங்கன்னா அதையே நீங்கள் படித்தாலே போதும், நிச்சயமாக சொல்ல கிளியர் பண்ணிடலாம். இதுதான் வந்து மெயினான நோக்கம். இதை விட்டுட்டு அந்த புக்கு இந்த புக்கு இந்த புக்கு அந்த புக்குன்னு போகாதீங்க, தயவு செய்து சொல்கிறேன் போகாதீங்க. அதே மாதிரி ஆஃப்லைன் நிறைய கிளாஸஸ் வைக்கிறாங்க. ஒரு கிளாஸஸ் வந்து 20,000 30,000 வைக்கிறாங்க, புரிஞ்சா? அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு சேர வேணாம். ஏன் சொல்கிறேன் தெரியுமா? ஒரு கரெக்டான ஒரு புரிதல் இருந்தாலே போதும், கண்டிப்பாக நம்ம டெட் எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். புரிஞ்சா? நான் கண்டிப்பாக அந்த புரிதலுக்கு நான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன்பா. புரிஞ்சா? அது நம்பிக்கையாக இருங்க. டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்க, சரியா? ஓகே, முதல் விஷயம் இதை நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது விஷயம், நீங்கள் படிக்கும்போது பேப்பர் 1க்கு படிக்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லப்போனால் வந்து திருக்குறள்னா அந்த திருக்குறளை பற்றி ஒரு முழுமையான விளக்கம், புரிஞ்சாம்பா? அதே மாதிரி இலக்கணம் படிக்கும்போது இலக்கணம் பற்றி ஒரு கொஸ்டின் படிச்சு ஒரு இலக்கணம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தெளிவான விளக்கத்தோட படிங்க, புரிஞ்சா? தெளிவான விளக்கத்தோட படித்து நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுத்துட்டு நம்ம டெஸ்ட் பேட்ச் வாங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் கிளியர் பண்ணலாம். இந்த 30க்கு 30 கொஸ்டின் நீங்கள் எடுத்து விடலாம், புரிஞ்சா? பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் 30 கேள்விகள். 30 கேள்விகள் எதுன்னு கேட்பாங்கன்னா 6 to 10th book தான்பா. 6 to 10th book மட்டும் தான் கேட்பாங்க ஒழிய இதர புத்தகம் கண்டிப்பாக வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாக கிடையாது. புரிஞ்சா? சார் பழைய புக்கு படிக்க புது புக்கு ஒரு டவுட் வரும், கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த கமெண்ட் வந்து நான் ரெகுலராக பார்க்குறேன், புரிஞ்சா? கண்டிப்பாக சொல்கிறேன், என்ன பண்ணால் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பழைய புக்கு புது புக்கு இப்போ லேட்டஸ்ட் புக்கு மட்டும் படித்தா போதும். ஏன்னா நான் சொல்கிறேன், நான் வந்து எனக்கு சொல்ல போனால் 2017 டெட் எக்ஸாம் பார்த்துட்டு இருக்கேன். 2017 அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன சிலபஸ் இருக்கோ என்ன புத்தகம் இருக்கோ அந்த புத்தகம் கேள்வி கேட்குறாங்க. 2019 பழைய புத்தகம் புது புத்தகம் கன்ஃபியூஷன். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து இந்த புத்தகம் மாறுபடுதுல, அப்போ என்ன கன்ஃபியூஷன் மாணவர்களுக்கு. ஆனால் அப்போ அந்த வருஷம் கேட்ட கேள்வி என்ன, புது புத்தகம் கேட்டிருந்தாங்க. 2022 புது புத்தகம் தான். இப்போ 2025 இந்த வருஷமும் சரி என்ன பண்ணுவாங்கன்னா புது புத்தகத்தில் மட்டும் தான் கேட்பாங்க, வேற எந்த புத்தகம் கேட்க மாட்டாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க, புது புத்தகம் மட்டும் படிங்க, கண்டிப்பாக சொல்ல அது கேள்விகள் வரும். புரிஞ்சா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் 6 to 10th, 6 to 10th அவங்க சிலபஸில் கொடுத்து 8th வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 10th வரைக்கும் படிக்கிறது சேஃப். குறிப்பாக சொல்ல 9 10th புக்கில் இருந்தால் மோஸ்ட் ஆஃப் the கேள்விஸ் வரும். புரிஞ்சா? உங்களுக்கு வந்து 9 10th புக்கில் தான் கேள்வி வரும். கண்டிப்பாக 9 10th புக்கை மொதல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இங்கே படிக்கிறவங்களா ஸ்கூலுக்கு போகிறவங்க தான். புரிஞ்சா? அந்த வாக்கை வாங்கி வச்சுட்டு அதை கிளியர் கட்டாக படித்தாலே போதும். புரிஞ்சா? அதில் இருக்க சொல்லப்போனால் மொத்தம் வந்து 9 இயல்கள் இருக்குது. 9 இயல்கள் இருக்குது. சொல்லப்போனால் வந்து ஒவ்வொரு இயலும் ஒவ்வொரு தனித்துவமாக இருக்கும். புரிஞ்சு? ஒவ்வொரு இயலும் ஒவ்வொரு கண்டென்ட் இருக்கும். அந்த ஒவ்வொரு இயலையும் சரியான முறையில் படித்தாலே போதும், கண்டிப்பாக சொல்கிறேன் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம். புரிஞ்சா? இதுதான் ஒரு முக்கியமான ஒரு ஆணிவே. புரிஞ்சா? சரி, நிறைய பேர் கேட்பீங்க, சார் இப்போ சைக்காலஜி அடுத்து சைக்காலஜி வீடியோ போடுங்க சார் சொல்லுவீங்க, அடுத்து வந்து இங்கிலீஷ் வீடியோ போடுங்க சொல்லுவாங்க. கண்டிப்பாக போட தான் போகிறோம். புரிஞ்சா? தமிழுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. புரிஞ்சா? ஒரு மரம் வளருது, ஒரு மரத்தை வந்து ஊனி வைக்கிறோம், அதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னது? தண்ணி தான். அந்த மாதிரி தமிழும். புரிஞ்சா? நீங்கள் தமிழுங்கிற தேர்வில் 30க்கு 30 மார்க் எடுக்க முடியலன்னா அடுத்த ஒரு பேப்பரில் கஷ்டமாயிரும் உங்களுக்கு. ஏன்னா வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பொசிஷன் பார்க்க போகிறது முதல்ல சைக்காலஜி பார்ப்பீங்க. சைக்காலஜி பார்த்தா நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். புரிஞ்சா? நான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறேன், சைக்காலஜி வந்து என்ன சொல்கிறது, சைக்காலஜியும் ஈஸி தான்.
சைக்காலஜியும் ஈஸி தான், புரிஞ்சா? சைக்காலஜி பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணணும்னா, நம்ம பிஎடு டிடிஎல்ல படித்த அந்த சைக்காலஜி கொஸ்டின் பேப்பர், இப்போ கற்றல் அந்த கற்றல் குழந்தை, அதே மாதிரி வந்து எஃப்இஎல், அந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் கொஞ்சம் நல்லா படித்தோம்னாலே கண்டிப்பாக சொல்ல கிளியர் பண்ணலாம். அதை நான் தனியாக ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன், புரிஞ்சா? அந்த மாதிரி வந்து ஒரு தேர்வுனா அதில் தமிழ் பாடம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று, புரிஞ்சா? இன்னொன்று நம்ம தமிழ்னால நம்மளுக்கு அதை ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ண முடியும். அது 30க்கு 30 மார்க் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், புரிஞ்சா? அதை நினச்சிட்டு இது வந்து ரொம்ப கஷ்டம் சார், தமிழ் வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்லவே சொல்லாதீங்க. கஷ்டமாக இருக்கவங்க நம்ம டெஸ்ட் பேட்ச் இருக்க வந்து ஜாயின் பண்ணுங்கள். நம்ம வந்து வாரத்துக்கு 2 டெஸ்ட் தான் கொடுக்குறோம். அதை மட்டும் நீங்கள் படித்தா கூட போதும். கண்டிப்பாக சொன்னால் தமிழில் 30க்கு 30 மார்க் எடுக்கிறது உறுதி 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 என்பதை ஆணித்தரமாக சொல்லிடுறேன். மறக்காமல் வாங்க, மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள். தமிழில் இன்னும் நம்பிக்கையாக இருங்க, புரிஞ்சா? நம்ம தொடர்ச்சியாக வந்து கொஸ்டின் கொடுக்க தான் போகிறோம். இதுக்கு அடுத்து நான் சொல்கிறது previous year question paper, Tamil question paper, அதெல்லாம் எடுத்து பாருங்கள், புரிஞ்சா? மாடல் கொஸ்டின் பேப்பர் TNTRB வெப்சைட்டில் இருக்குது, டெட்டோட மாடல் கொஸ்டின் பேப்பர். அந்த தமிழ் கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்ல ஒரு ஐடியாலஜி கிடச்சிரும். அந்த ஐடியாலஜி படித்தாலே போதும், கண்டிப்பாக சொல்ல 30க்கு 30 கன்ஃபார்ம் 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 கன்ஃபார்ம், புரிஞ்சா நண்பா? தமிழில் முழுமையாக மதிப்பெண் எடுப்பீங்களா? எடுப்பேன்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம்.